வாசகம் மொத்தம் எத்தனை பாட்டு அறுநூத்தி அம்பத்தி எட்டு பாட்டு இந்த அறுநூத்தி அம்பத்தி எட்டு பாட்டுங்கிறதுக்கு சிவபுராணத்தில ஒரு குறிப்பு இருக்கு நம சிவாய வாழ்க நாதன் தாழ்வாழ்கள் இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ்வாழ்கோகள குருமனிதன் வாழ்க ஆகமம் ஆகி நின்று அன்னிப்பான் தாழ்வாழ்கள் ஏகன் அநேகன் இறைவன் அடி வாழ்க எத்தனை வாழ்க ஆறு வாழ்க வேகம் கடித்தாண்ட அடி நடி வெல்கிறப்படுக்கும் பின்ஞகந்தன் பெய்கலல்கள் வெல்க புறத்தார்க்கு சேயோந்தன் பூங்கல்கள் வெல்க தரங்குவிவார் உள்மகிழும் ஓண்களல்கள் வெல்க சிறங்குவிவார் ஓங்குவிக்கும் கலல் வெல்க எத்தனை வெல்க அஞ்சு வெல்க ஈசனடி போற்றி எந்த அடி போற்றி கேசனடி போற்றி சிவன் சேவடி போற்றி நேயத்தே நின்ற அடி போற்றி மாய பிறப்பருக்கும் மன்னனடி போற்றி சீரார் பெருந்துரைனம் தேவனடி போற்றி ஆராத இன்பம் அருளுமலை போற்றி எத்தனை போற்றி எட்டு போற்றி ஆறு வாழ்க அஞ்சு வெல்வ